ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது திருப்பூர் மாவட்டத்திற்கே பெயர் போயிருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அப்படின்னா அது சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவில் தாங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய கோவிலில் அருணகிரிநாதனார பாடல்கள் பெற்ற இந்த ஒரு திருத்தலம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. சிவன்மலை கோவிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியை தான். அதாவது நம்முடைய நாட்டில் பல்வேறு விதமான இன்னல்களானது ஏற்படுது. அதெல்லாம் முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த உத்தரவு பெட்டியானது பயன்படுதுங்க. அதாவது மூலவருக்கு இதையெல்லாம் நமக்கு முன்னாடியே உணர்த்துறதுனால காரணமூர்த்தி அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. தற்போது காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில புடவை வைத்து பூஜையானது செய்யப்பட்டுருக்கு. ஸோ இது வரைக்குமே இந்த ஆலயத்தில் மண் துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்புச் சங்கிலி, ருத்ராட்சம் இப்படி பல்வேறு விதமான பொருட்களை வைத்து பூஜையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அப்படி ஒவ்வொரு விதமான பொருட்களை வைத்து பூஜை செய்யப்படும் பொழுதும் பொருள் அப்படின்றது சமுதாயத்தில் நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு தாங்க வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். அப்படிப்பட்ட அற்புதங்கள் நிகழ்ந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தில் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போது வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு புடவையானது இதன் விலை மற்றும் ஜவுளி உற்பத்தியில் நெசவு தொழிலில் மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் இதனுடைய தாக்கங்கள் எல்லாமே போக போக தான் தெரிய வரும் அப்படின்னு கூறியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நிலையில சிவன்மலையில மாற்ற பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளின் மூலமாக என்ன மாதிரியான தாக்கங்கள் எல்லாம் சமுதாயத்தில் ஏற்பட இருக்கு, மேலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேசராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு அப்படின்றத தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதுவும் குறிப்பாக சிவன்மலையில் பொருளானது மாற்றி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த டைமில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழல்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த டைமில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பூர்வ புண்ணிய பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்ட அவர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 10ஆம் இடமான மகரத்தில் வீற்றிருக்கிறாரு. பொதுவாக சூரியனுக்கு மகரம் அப்படிங்கிறது பகை வீடு தான். ஆனால் கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால சூரிய ஸ்தானத்தினுடைய பலம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் சூரியனும் பார்த்தீங்கன்னா ஒரு பல நிலையில தான் இருக்க போறாரு. இதனால உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நிறைவான ஒரு நாட்களாகவே இருக்க போகுதுங்க. ஸோ அதனால எந்த ஒரு வகையிலும் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது.
மேலும் இந்த நாட்களில் மேசராசி என்பவர்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா திருப்திகரமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு செயல்பாடுகளுமே வந்து நடந்துகிட்ருக்கும். சமூகத்தில் உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ற அளவுக்கு பாராட்டுக்களை எல்லாம் நீங்கள் வந்து பெறுவீங்க. நிறைய பாராட்டுக்கள் கிடைக்கும். புகழ், அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க இன்னுமே பார்த்தீங்கன்னா பலமடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம் இதுதாங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு தன லாபமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்குங்க. தனத்துக்கு எந்த ஒரு பஞ்சமுமே வந்து இருக்காது. அதுவும் சுய தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாருமே கண்டிப்பாக பெரிய அளவில் முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதற்குரிய அமைப்புகள் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் வருது அப்படின்னா அதை எப்போவுமே வந்து நழுக விடாமல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு முறைக்கு இருமுறை பயன்படுத்தி பாருங்கள். அதன் மூலமாக கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சக்ஸஸ் அப்படின்றது கிடைக்கலாம். பணியிடத்தில் உத்தியோகஸ்தர்களுடைய செல்வாக்கும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து உயர ஆரம்பிக்கும். பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வரத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ இந்த மாதத்தில் அதுவும் வரக்கூடிய அடுத்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு. அதையும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இராணுவம், காவல்துறை, மருத்துவம் உள்ளிட்ட அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு உயர்வுகள் எல்லாம் இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. இது சார்ந்த பயிற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்குமே நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாவது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ செவ்வாய் மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாகவே வந்து மாற்றம் பெறும். அதனால் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளை பொறுத்து தான் பலன்களும் இருக்குது. ஸோ எந்த ஒரு முயற்சியும் வாய்ப்பையும் நழுக விடவே கூடாது. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிகள் அப்படிங்கிறது தேடி வருங்க. நிறைய உதவிகளும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப தகராறுகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். நீண்ட காலத்திலமா இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் கூட இப்போ நீங்கும். குறிப்பாக தந்தை மகனுடைய உறவு பார்த்தீங்கன்னா வலுவடைய ஆரம்பிக்கும். பெரிய அளவில் பிரச்சனைகள் எல்லாம் இல்லாத ஒரு டைமாக தான் உங்களுக்கு இருக்குது. செவ்வாய் சூரியனை பார்க்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால கல்வி, வேலை ஆகியவற்றெல்லாம் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நிச்சயமாக மாற்றங்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஏற்றங்களானது காணப்பட போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, பணியிட மாற்றம் எல்லாமே வந்து நல்லபடியாக அமையும். ஸோ இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்து பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. கண்டிப்பாக தொழில் விருத்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதற்குரிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இது போல் என்ன ஒரு விஷயம் செய்தாலுமே நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தான் வந்து கிடைக்க இருக்குது. நிறைய மாற்றங்களுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மேசம் ராசி அன்பர்களுக்கு எல்லாமே இந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது சுக்கிரன் கிரகம். இந்த சுக்கிரன் அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு எல்லாத்தையும் வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று 12வது இடத்துல வந்து மறையிறாரு. ஸோ கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்புகளும் வந்து ஏற்பட இருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. 2 மற்றும் 12ஆம் இடங்களில் பரிவர்த்தனை ஆகும் பொழுது தேவைக்கு ஏற்ற சுப விரயங்களானது கண்டிப்பாக ஏற்பட போகுது. ஸோ சுப செய்திகளால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது உருவாகும். குரு பகவான் 2வது இடத்துல இருந்து சூரியனை வந்து பார்க்குறாரு. ஸோ குரு 2ல இருந்து சூரியனை பார்க்கக்கூடிய டைம் அப்படிங்கிறதுனால சிவராஜ யோகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது போன்ற யோக அமைப்புகள் எல்லாமே எப்போவா தான் வந்து கிடைக்கும். இதனால் கூட பொருளாதாரத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மேசராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கும். குடும்பம், பணியிடத்துல நிறைய சச்சரவுகள் இருந்தாலுமே கூட எல்லாமே வந்து குறையவும் ஆரம்பிச்சிடும். இந்த நாட்களில் குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய உதவிகளானது கிடைக்குங்க. ஸோ இது போல் உதவிகள் கிடைப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். தேக ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருந்தாலுமே கூட இந்த நாட்களில் இனிமே வந்து வலுவடைய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. இது போல் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் அதற்குரிய மருத்துவ சிகிச்சைகளை எல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக ரெக்கவர் ஆகலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் 11வது இடத்துல சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் அதுவும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. 11ஆம் இடத்து சனி எப்போதுமே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படின்றது ஜோதிட ரீதியாக சொல்லப்படக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்த சனி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. வெளிநாட்டு வெளிமாநில பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. ஸோ இதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குறிப்பாக அரசு உதவிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அரசாங்கத்திடமிருந்து ஏதாவது நீங்கள் உதவிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் மேசராசி என்பர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்க இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த நாட்களில் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய நன்மைகளானது கிடைக்க போகுது. ஒருவேளை உங்களுக்கு மனமானது சங்கடமாக இருக்குது, என்ன செய்யறது, எப்படியெல்லாம் செய்யறது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க. சனீஸ்வரன் வேற உங்கள் ராசியை பார்க்குறாரு, இதெல்லாம் வந்து தப்பாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா தயங்காமல் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் போகலாங்க. தாராளமாக சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவன் பார்வதி வழிபாடு செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக மனநலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரடைய ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கையும் தெளிவும் பிறக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே வந்து தன்னம்பிக்கையோடு வந்து செயல்படணும். இந்த ஒரு நாட்களில் இருக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு அபரிவிதமான பலன்களாக மேசராசி என்பர்களுக்கு வந்து அமையப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
ஸோ இந்த பலன்களை எல்லாம் அனுபவிக்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? குறிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் மேசம் ராசி அன்பராக இருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் எப்போதுமே கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். எல்லாராலையும் செய்து பயனடையக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை நீங்களும் தவறாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி.